நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் வழங்குவானாக. அடுத்த போட்டியாளர் ஜே அஸ்மினா.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதினா முஹம்மதின் வ ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க தகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா அன்தும் முஸ்லிமூன். மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நான் எடுத்துக்கொண்டுள்ள தலைப்பு இறை நம்பிக்கையே இறையச்சம். இஸ்லாம் தனது அனைத்து வழிபாடுகளையும் இறையச்சத்தை அடிப்படையாக கொண்டு கட்டமைக்கின்றது. இறையச்சம் இல்லாத வாழ்க்கை சீரான பாதையில் நடக்காது. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு எவ்வாறு பயந்து வாழ வேண்டுமோ அவ்வாறு பயந்து வாழுங்கள். மேலும் நீங்கள் முஸ்லிம்களாகவே அன்றி மரணிக்க வேண்டாம். திருக்குர்ஆன் வசனம் 3.102. இறையச்சம் என்பது உள்ளம் சார்ந்த ஒன்று. அதன் தாக்கம் உள்ளத்தில் அதிகமானால் வெளிப்புற செயல்பாடுகள் செவ்வன அமைந்து விடுகின்றன. இல்லை என்றால் வெளிப்புறம் வெறுமையாக காணப்படும். இறைவன் உங்கள் தோற்றத்தையோ உங்களையோ பார்ப்பதில்லை, உங்கள் உள்ளத்தை பார்க்கிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் முஸ்லிம். கீழ்கண்ட இந்த நபிமொழி நம் அறிவு கண்ணை திறக்கச் செய்கிறது. அதை பற்றி காண்போம். முன்காலத்தில் மூன்று மனிதர்கள் மலைப்பகுதியில் நடந்து சென்றனர். அப்போது மழை வந்ததால் அருகிலுள்ள குகையில் நுழைந்தனர். திடீரென்று ஒரு பெரிய பாறை உருண்டு வந்து குகை வாசலை அடைத்தது. அப்போது அவர்கள் தமக்குள் நீங்கள் செய்த நல்லறங்களில் மிகச் சிறந்ததை அல்லாஹ்விடம் கூறி பிரார்த்தனையுங்கள் என்றனர். அவர்களின் ஒருவர், இறைவா, எனக்கு வயது முதிர்ந்த பெற்றோர் இருந்தனர். நான் ஆடு மேய்க்க வெளியே சென்றுவிட்டு பிறகு வந்து பால் கறந்து பெற்றோர்களிடம் கொண்டு வருவேன். அவர்கள் அருந்துவார்கள். பிறகு குழந்தைகளுக்கும் குடும்பத்தார்களுக்கும் என் மனைவிக்கும் கொடுப்பேன். ஓரிரவு நான் தாமதமாக வந்தேன். பெற்றோர் உறங்கிவிட்டனர். அவர்களை எழுப்புவதை நான் விரும்பவில்லை. குழந்தை பசியால் காலடியில் அழுதது. விடியும் வரை இதே நிலை நீடித்தது. இறைவா, இதை நான் உன் திருப்தி நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் நாங்கள் வானத்தை பார்க்கும் வகையில் ஓர் இடைவெளி உண்டாக்கு என்றார். அவ்வாறே பாறை விலகி ஓர் இடைவெளி உண்டானது. மற்றொருவர், இறைவா, நான் ஒரு பெண்ணை விரும்பினேன் என்று நீ அறிவாய். அவள் தனக்கு 100 தீனாரை தரும் வரை தன்னை அடைய முடியாது என்றார். நானும் உழைத்து 100 தீனாரை திரட்டி அவளுடன் சென்றபோது, அல்லாவை எஞ்சிக்கொள், உரிய முறையின்றி முத்திரையை உடைக்காதே என்றார். உடனே அவளை விட்டு நான் எழுந்து விட்டேன். இறைவா, இதை நான் உன் திருப்தி நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை விட்டு நீக்கு என்றார். அல்லாஹ் மூன்றில் இரண்டு மடங்கு சிரமத்தை நீக்கினார். மற்றொருவர், இறைவா, நான் 3 சாவு கேழ்வரகு கூலிக்கு ஒரு வேலையாளை அமர்த்தினேன். அவருக்கு நான் கூலியை கொடுத்த போது அவர் மறுத்துவிட்டார். அந்த கேழ்வரகை நான் பயிர் செய்தேன். அந்த வருமானத்தில் மாடுகளையும் அதை மேய்ப்பவர்களையும் விலைக்கு வாங்கினேன். பிறகு அவர் வந்து, அல்லாவின் அடிமையே, என் கூலியை கொடு என்றார். இந்த மாடுகளும் அதை மேய்ப்பவர்களும் உமக்குரியவை, எடுத்து செல்லும் என்று நான் கூறினேன். அதற்கு அவர், என்னை கேலி செய்கிறீரா என்று கேட்டார். இல்லை, உன்னை நான் கேலி செய்யவில்லை, இவை அனைத்தும் உமக்குரியவைதான் என்று நான் கூறினேன். இறைவா, இதை நான் உன் திருப்தி நாடி செய்திருப்பதாக நீ அறிந்தால் இந்த சிரமத்தை விட்டு நீக்கு என்றார். அல்லாஹ் முழு சிரமத்தையும் நீக்கினார். அறிவிப்பாளர் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், அல்லாஹ்வின் தூதரே, மக்களில் மிகவும் கண்ணியத்திற்குரியவர் யார் என்று வினவப்பட்டது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், மனிதர்களிலேயே அல்லாஹ்வை அதிகம் அஞ்சுபவர்தான் என்று பதிலளித்தார். அறிவிப்பாளர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, நூல் புகாரி. இறையச்சத்துடன் தன் வாழ்க்கையை நடத்தினால் இம்மை மற்றும் மறுமையின் வெற்றிக்கான வழிகளை அல்லாஹ் திறந்து விடுவான். வாழ்வில் அடிப்படை தேவைகள் முதல் அனைத்து தேவைகளையும் இறைவன் பொறுப்பெடுத்து செய்து முடிக்கின்றான். எவர் அல்லாஹ்வை அதிகம் அஞ்சி நடக்கின்றாரோ அவருக்கு அவன் தக்க ஒரு வழியை உண்டாக்குவான் என்கிறது திருக்குர்ஆன் வசனம் 65.2. நாம் அறியாத திசைகளிலிருந்து அல்லாஹ்வின் உதவிகள் நம் கண் முன்னே நிற்க மூல காரணியாக இறையச்சம் முன் நிற்கிறது. இறை நம்பிக்கையே இறையச்சம் என்பதுதான் இங்கு கடைபிடிக்க வேண்டியது. இறை அச்சத்தை பற்றி பிடித்து அல்லாஹ்வின் பொருத்தம் பெற இறை அச்சத்தை வாழ்வில் கொண்டு வருவோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்மினா அவர்கள் இறையச்சத்தை பற்றி அழகான முறையிலே தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த மலரினுடைய பேச்சை கபூல் செய்து இறையச்சத்தோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை நம்மளுக்கு வழங்குவானாக.